அந்த கொட்டை ஓட்ட ஆள் உள்ளே வர சொல்லு, ஒரு லட்ச ரூபா தரேன், எங்கன்னா கடை ஓட்டு பொழைக்க சொல்லு, நான் தெருவில் தர்றேன். இப்படி ஒரு கொட்டையை எங்கனையும் பார்க்கலையாப்பா, நாலே துணிதான், காத்தடிச்சா பப்பரப்பேன்னு வரும், முண்டமாக திணி வாங்கி உள்ள. இந்த கொடுமையாடா கலியுகத்தில் எம்புட்டு மட்டும் ஜாமையாக இருக்குது. துணியை நாளைக்கு வந்து பாவாடையை கட்டி வை. கொட்டாக்கார யாரு? நீ தானே? இந்த காசு உனக்கு லெவிக்காதடா. எங்கள் அண்ணன் தான் லூசு பையன். அடுத்த வட்டம் வரும்போது இதை கொண்டு வந்து
ஏசி எல்லாம் மிட்டா பண்ணி கொடுத்துருக்காப்ல.
ஏசியவா? இந்த வர ஆந்தைய ஆந்தை கிடையாது தான்டா கம்மா முக்களிப்பேன் முங்கிக்கிட்டு. உண்மையிலே பேரன்பு கொண்ட என் அன்பு தமிழ் சொந்தங்களே, ஆண் சிங்கங்களே, லெஃப்ட் சைடில் இண்டிகேட்டரை போட்டு ரைட் சைடில் திருப்பி வண்டியை முட்டை விடும் இளைஞர்களே, புளிப்பு கணேஷ் போல டொங்காஸ் ஆண் சிங்கங்களே, ஆண் சிங்கங்களே, அரவணைத்து குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கின்ற அன்னை தெரசா தாய்மார்களே, உங்களைத்தான் சொல்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு குத்தாட்டம் மட்டும் போட்டேன், இப்போ கைதட்ட மாட்டியே. இதே பொம்பளையில் பார்த்தா எனக்கு சீனு வர்றது. ஆம்பளையில் சொல்லும் போது நீங்கள் கைதட்ட மாட்டீங்களாப்பா? போதும் போதும் போதும். இதில் நாடகம் என்ன நாடகம்னே தெரியாமல் சில பேர் வந்துருப்பிய. எனக்கே தெரியாது என்ன நாடகம். ஏதோ மங்கு மங்குன்னு தாவுவான், அவ்வளோதான். அப்புறம் உனக்கு தெரியுமா?
தெரியலையே.
அன்னைக்கு அப்படித்தான் தாளம் பார்த்திபன்ட்ட கேட்டேன் என்ன நாடகம்னு, பவள கொடின்ட்டாப்புல வள்ளி திருமணத்தில் நாடகம், வள்ளி திருமண நாடகம். இந்த வள்ளி திருமண நாடகம், வள்ளி நாரதரும் முருகன், இது அத்தனை பேர்த்தையுமே தான் கவனமாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் தெய்வ பிறப்பு. யார் பார்க்குறா? பப்புன் டான்ஸு கட்டி பிடிக்கிறத பார்த்துட்டு நீ போய் சீமக்கரில் மண்டி ஓடுற. ஏன் ப்ரோ இதெல்லாம் ஒரு காமெடியே கிடையாது. எதுக்கு மண்டி ஓடுற? ஆ, உன் பொண்டாட்டி முதல்ல உட்காரும்போது சரி, கட்டில் உட்காரும்போது கேன்னு சரி, பால் சம்போட நெல்லிஞ்சு ஓடட்டும். இந்தா இவர் மிருதங்கார் அப்படித்தான் கல்யாணம் பண்ணும்போதே மண்டையில் மசுறு இல்லையா. இவங்க 8 மணிக்கெல்லாம் முதல்வர் போய் உட்காந்துட்டாங்க. உட்காந்தா கரண்ட் போயிடுச்சு. இவர் பொண்டாட்டி பாலும் பழமும் அது பெரியங்கண்ட திண்ணி பண்டாரமாக இருக்கும் போல். 4-4 கிலோ வாங்கியிருக்கு அந்த பொம்பளை. 4 கிலோ ஆப்பிள் ஆரஞ்சு உள்ள கடை ஓடலாம்னு பார்த்துருக்காங்க, பழக்கடை. இது நல்லா குரங்கு மாதிரி இருக்கிறதுனால வேகமாக உரிச்சு தின்றுவியான்னு சொல்ல சொல்லையாக வாங்கிட்டு போயிருக்காங்க. போய் பார்த்தா இருட்டுக்கு அதுக்கும் இவர் இப்படி உட்காந்துருக்காரு கட்டில், வாமா அப்படின்ட்டு. அது இப்படி தடவி பார்த்துருக்கு, என்ன ஆளை காணாமனு வெளியே போயிடுச்சு. ஏன்னா மூஞ்சியும் இருட்டு ஒரே மாதிரி உட்காந்து. அதுக்கப்புறம் 1.25 வருஷத்துக்கு அப்புறம் பஸ் நைட் நடத்திருக்காங்க. அது வரைக்கும் கரண்ட் வரல. பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான என் அருமை தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் MKRின் பணிவான இரவு வணக்கம்.
மைசெட்டு சரவணா ஆடியோஸ் கலிங்கப்பட்டி தானே? பூரா சொந்த சாமானா ஓன் சாமானா? வாடகைக்கு எடுக்கக்கூடாது. 1 மணிக்கு வந்து என் கொலையை கூட ஆம்பை கொடுன்னு நீ பாம்பை தூக்கி கொடுக்கணும். சொந்த சாமான் வாங்கிக்கங்க. எதுவுமே சொந்த சாமான் வாங்கி தன்னுடைய சொந்த குடும்பத்தில் உள்ளவங்க வேலை செஞ்சால் மட்டுமே இந்த காலத்தில் 4 காசு சம்பாதிக்க முடியும். உண்மைதான். இந்த அதுக்கு சம்பளத்துக்கு வைக்கிறேன் இதுக்கு சம்பளத்துக்கு வைக்கிறேன்னா அவங்களுக்கு 40 கேமரா மாட்டணும், ஆட்டையை போட்டுருவாங்க. பேக்கர்லாம் பார்த்தா கபட்டுக்குள்ளெல்லாம் கேமரா வச்சுருப்பேன். 10 ரூபா தலை கீழே ஓட்டு எடுப்பேன்னு கபட்டுக்குள்ளெல்லாம் வச்சுருப்பேன். வெதரில் வைக்கிறேன். நீ ரொம்ப அடி வாங்கியிருப்ப போலையே, ரொம்ப நட்டமா. ஆனால் ஆண்கள் என்ன தவறு செஞ்சாலும் அதை பொறுத்து கொண்டு குடும்பத்தை நல்ல வழியில் கொண்டு போவது யாருன்னா தாய்மார்கள் தான். அப்படியே வாங்க மேடம், எல்லாரும் கைதட்டின பொம்பளையெல்லாம் இங்கே வாங்களே. என்ன ஆம்பளை நீ கொண்டு போன, ஒன்று எட்டு எத்தனை ஆம்பளை லூஸாக தெரியா கொண்டு போன, என் பெரிய சேட்டு மக அப்படியே கொண்டு போயிட்டு தானே மறுவேளை வைப்ப. புருஷனுக்கு ஆனா கஞ்சி ஊத்துறதில்லை. முட்டையை பொறிக்க சொன்னால் உனக்கு என்ன இது? உடனே புருஷனை எதிர்த்து கேட்குற, நீ பொழைச்ச உழப்புக்கு உனக்கு முட்டை ஒரு கேடான்ற. ஆம்பளை நினச்சா வீட்டுக்குள்ளேயே ஆம்பளைட்டு கடையே ஓடுவான். கணவன் தாத்தா உங்களுக்கு. எல்லாரும் அமைதியாக இருங்களேன். ஒரு மாடு புடி மாடு இந்நேரத்தில் போன ஒரு தூய்மையை குடிக்குமேனே, என்ன போன வருது உனக்கு? நீங்கள் மற்ற பொண்ணு மாதிரி நினைக்காதீங்க, நான் ஒரு சொந்தக்காரன் உங்களுக்கெல்லாம். ரெண்டாவது நான் ரசிகர்னு பார்க்கவே மாட்டேன். பூராமே எங்கள் அண்ணன் தம்பி. நான் எப்பயும் ரோட்டில் விளையாடுற மாதிரி தான் விளையாண்டுக்கிட்டு இருப்பேன் மேடையில். ஏய் சூப்பர் ப்ரோ, நான் நடிகர் இல்லாமல் லோலோ டிரைவராடா. அதுக்கு தான் எங்கள் அண்ணன் வேணும்ன்றது ஏன்னா நினச்சிட்டேன். அதே மாதிரி இந்த பனி முத தை பிறந்தா பனி விழுகும், மாசியில் பனி போகும், இப்போ சித்திரையில் பனி போகுது. இந்த பனி காலத்தில் சில பேர் அப்பேன்ட்ட மாட்டிக்கிடுவேன். எதிர்த்து வர்ற ஆள் தெரியாது, இவன் மயங்கிட்டு சீரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பேன். பார்த்தா அவங்க அப்பா வந்து நிற்பார். Who who வெண்ண மைனை சீரட்டை அடிக்கிறேன், ஐயோ அப்பா. அப்படித்தான் ஒருத்தன் வெளியே இருந்துக்கிட்டே இருந்திருக்கேன், பொம்பளை பக்கத்தில் இருந்துக்க தெரியலை. அந்த பொம்பளை வீட்டுக்கு போய் உலக்க எடுத்து வந்து வெதரில் அடிச்சு போச்சு. ஏன்டா அது மானக்கட்ட வேலை எங்கே வெளியே இருக்கேன். ஏன்னா அந்த பனியினால தெரியல. ஏன் டிரைவர்லாம் நேற்று எங்கே தானே வந்திருந்தேன், துவரங்குறிச்சி பக்கத்தில் பிடாரப்பட்டி வந்துட்டு வீட்டுக்கு போக 8 மணி ஆயிடுச்சு. லேசாக பனியாக இருந்தாலும் வாளியை தூக்கிட்டு போய் அலசுறேன் கண்ணாடியை. ஏன்னா அவன் ஏற்கனவே கண்டெய்னர் லாரி ஓட்டினவன். அந்த ஞாபகத்துக்கு எப்போ அந்த தண்டி காரை போட்டு அலசிக்கிட்டே இருக்கேன். கடைசியில் மெதுவாகவே போய் கொண்டு போய் சேர்த்தாண்டா 8 மணிக்கு. ஏன்னா வாகன ஓட்டி என்பவர்கள் வாங்கனே உட்காருங்க உட்காரு. பொண்ணு வீட்டுக்கார இவ்வளோ நேரமாக வர்றது வாங்க. வானே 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 உட்கார் உட்கார். பூரா நிதானம் இல்லாமல் தான் வர்ற.
உக்காரு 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 உக்காரு. பூரா எங்கள் அன்னைங்க தான். இவன் லேட்டாக வர்ற பைக் யார் வண்டியில் ஓசியில் வரக்கூடாது. ஓசியில் வந்தால் பெருங்கொண்ட அவன் பெரிய சேட்டு மையம் மாதிரி நம்மளை பேசுவாங்க. ஓசியில் வரக்கூடாது. ஓசியில் வந்தால் கணேஷ் போயெல்லாம் உருட்டி வாயில் வைக்க சொல்லுவாங்க. ஆ கணேஷ் வந்தால் அது எங்கள் அண்ணன், அது ஒன்றும் சொல்லாது. சில பேர் இருக்காங்க கோட்ரு கட்டிங்க வாங்கி கொடுக்கணும். நம்ம நோத்தவங்கமெல்லாம் வைவாங்கடா. ஒழுங்காக வந்து நான் சொல்கிறத கேட்காட்ட இறக்கி விட்டு போயிட முடியுவேன். ஆ இதெல்லாம் நான் அனுபவப்பட்டிருக்கேன் உண்மையிலே. அதான் அதனால எல்லாருமே இந்த சாமிகளை கும்பிட்றது வெள்ளி செவ்வாய் எல்லாரும் கும்பிடுங்க. தா பொம்பளை ஆளுகள்லாம் வெள்ளி செவ்வாய் கும்பிடுங்க. புருஷனை கும்பிடுங்க. வீட்டுக்காரர் என்ன பண்ணணும்னா வீட்டுக்கு வந்தவொடனே நீங்கள் காலை நன்றாக அலசி விட்டு சந்தனம் குங்குமம் பன்னீரு ஃபர்ஃபின் இதை அடித்து விட்டு காலை தொட்டு கும்பிட்டு தான் உன் கேஸ் அடுப்பை பற்ற வைக்குவேன். எங்கள் அக்கா நினைக்குது, அவங்க காலு கண்டதை மிதிச்சுட்டு வந்துருப்பாங்க, நாங்கள் அலசி விட்டு உட்காந்துருக்கோம் வெண்ணமேனேன்னு. அது இப்போ வந்து பொம்பளை கழுவுறதோட ஆம்பளை கிளம்பிட்டேன். பொம்பளை வீட்டுக்கு வரும்போது அவன் அண்டா நிறையா தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவன் கழுவுறேன். எல்லாரும் இப்போ கையெல்லாம் நடுங்குது. 100 நாள் காசில் ஒரு 100 ரூபா விடுவேன், உன் காலெல்லாம் முக்குவேன். ஏ உண்மைதானே? எங்கள் அண்ணன் சிரிக்கிற பார்த்தா வாங்கியிருக்காங்க. சரி விடு. ஏய் பொண்டாட்டிக்கிட்ட பயந்து வாழ்ந்தா தாப்பா நம்மளாம் சாதிக்க முடியும். ஏன்னா அதுக்கு தான். அதே மாதிரி ஆம்பளைக்கு லேசாக பண கஷ்டம்னா லோனு வாங்குறது நீங்கள் தான். அவன் வட்டி கட்டியா நாசமாக போகிறேன், உனக்கு தேவை 10 லட்சம் 20 லட்சம் வாங்கி வை. லோனுக்காரன் பூரா பேயா வரட்டும், நம்ம இங்கே சுடுகாட்டில் தெரிய வேண்டியது எப்படி? இங்கே பூரா லோன் நிறைய வாங்கியிருக்கேன் போலயே, கணப்பு ஓவராக இருக்கே. ஒன்றை வர்றதில்லை. வீட்டுக்கு லோனு, சைக்கிளுக்கு லோனு. அன்றைக்கெல்லாம் ஒரு பொம்பளை 5 பாவாடையை கொண்டு போயிட்டான். 5 பாவாடைக்கு எம்பிட்டு லோன் வருமா போடுங்க. ஒரு ஆள் பார்த்தா சட்டியை கழட்டி கொண்டு போனேன். சட்டி ஓட்ட போக லோனு கொடுங்க. எல்லாத்துக்கும் லோன் இருக்குப்பா. சைக்கிளுக்கு இருக்குது, மாட்டுக்கு இருக்குது, பாவாடைக்கு இருக்காதா? நம்புறியா காசை வெட்டி போடவா? நம்பிடு விடு. ஆனால் இந்த உலகத்தில் எல்லாரும் அதிக நாள் வாழ போகிறது கிடையாது. அப்படி வாழ்கின்ற நாட்களில் பெத்த தாய் தகப்பனை மட்டும் மறந்துடாது. எப்போ இந்த உலகத்திலே தாய் தகப்பன் இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. எங்கள் அம்மா முத்துவலின்னு ஒரு தமிழச்சி இல்லைன்னா எம்கேஆர்னு ஒரு பப்புன்னு நாடு ஊரா பேர் வாங்கியிருக்க முடியாது. எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான். நீ கைதட்டணும்னு செல்ல கீழே போட்டு உடச்சி போடாது. சாவியை யாராவது கம்பு கூட்டில் வைப்பானா? அதே எங்கள் பூஜாரி தான். அப்புறம் நான் என்ன சாதாரணாளா? நான் பெருங்கொண்ட கோடாங்க.
ஊருக்கு அன்றைய காலத்தில் 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் தான் சாமி ஆடுவாங்க. பொம்பளை ஆம்பளைலாம் சொல்கிறேன், இன்றைக்கி நாங்களும் சாமி ஆடிதேன். ஒரு ஆள் ஆடுவாங்க, ஊர் சனமே விபூதி வாங்குறதுக்குள்ளே அந்த திருவிழாவே முடிஞ்சிடும். அந்த ஆள் தவிச்சு போவேன், கடுத்து போகும். 100 பேர்த்துக்கு வேகமாக போடுவார். 150 ஆளுக்கு பூஜாரி கையை பிடிச்சி ஒருத்தன் வச்சு விடுவேன், அவர் அசந்துருவார். கடைசியில் பூஜாரியை சாயந்தரம் வீட்டுக்கார பொம்பளை பொம்பளை நீச்சல் தண்ணியை கொடுத்து நாலு கால் பாய்ச்சலில் தூக்கிட்டு போக 4 நாள் ஆகும். 4 நாள் கழிச்சு அவர் தொண்டையை பார்த்தோம்னா, ஏறப்போ திருவிழா முடிஞ்சிச்சாப்பா இதே. அப்போ இப்போ எல்லாரும் அதிசய மயிராக குறி கேட்குறேன். என் மயனுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா, அந்த பிளாட்டு நல்ல விலைக்கு போகுமா? அம்மா கருப்பையும் பூரா உங்கள் வீட்டில் பிளாட்டு கல் ஊன்றாளா? பிளாட்டு போகுமா, விளையுமா, கருது வண்டி காசை குறைப்பாங்களா, டீசல் விலை குறையுமா, இதெல்லாமா குறி கேட்பாங்க. பொம்பளையாள் பூரா நகை ரேட்டு ஏறுதா மாரியாத்தா, ஆமாம் ஆத்தா போய் நகை கடைக்காரன் பூரா வெட்டிடுறேன், குறைஞ்சிரும். ஒரே கேள்விதான் அன்றைய காலத்தில். சாமியாடி ஏறி அப்படி அருவாளை ஏறி அப்படி கருப்பேன் அப்படி நின்ற உடனே ஊர் சனமே மாலை ஓட்டு கேட்கும், கருப்பா எப்படா மழை பெய்யும்? பட்டுன்னு அடிப்பாங்க. டா 16 நாளில் முக்காலும் சத்தியமா கருப்பை மழை இறக்கி தரேன்டா, அப்படி இறக்கி தந்தா என்னை நம்புடா அப்படின்னு வலது கையில் அடிப்பேன், மழை பெய்யும். இப்போ ஊருக்கு ஒரு ஆள் கிடையாது, வீட்டுக்கு 4 பேர் ஆடுறேன். ஆளுமா டோம்லம்மா பாட்டை போட்டாலே ஆடுறேன், என்ன சாமினே தெரியல. ஒரு ஆளில் 1 மணி நேரம் ஆடினேன். வந்தது யாருன்னு கேட்டால் பிள்ளையாருன்னு படுத்துக்கிட்டேன். பிள்ளையார் இந்த காலத்தில் ஆடினார். இப்போ வீம்புக்கு மாடு ஓட்டி விருதுக்கு வேட்டையாடுறேன். பெரிய.